வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள், வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, இங்கே வாழ்க்கை நிறைவாக இல்லை, உலக வாழ்க்கை என்றுதான் எல்லோரும் கருது. ஆனால் உண்மை நிலை என்ன என்றால், நமக்கு இங்கே துன்பம் இல்லை, ஆனால் நாம் துன்பமாக உணரும். எதனால் இந்த மாறுபாடு என்றால், இங்கே அறிவு இல்லாமல் யாரும் இல்லை, எல்லோருக்கும் எல்லாமும் தெரியும். அப்படின்னா என்ன சிரமம் இருக்கு, ஏன் வாழ்க்கையில துன்பம் அப்படின்னா, தெரிந்தவற்றை செயல்படுத்துவதில்லை, அது ஒன்றுதான் காரணம். இந்த செயல் நமக்கு துன்பத்தை தரும் என்று தெரியாமலா இருக்கின்றது? நல்ல ஆழமா சிந்திச்சு பாருங்க. இதுல நமக்கு ஏதோ சிக்கல் இருக்கு அப்படின்னு முன்னாடி உணராம யார் இருக்காங்க? அந்த உணர்வு இல்லாம யார் இருக்காங்க? ரொம்ப நெருக்கத்துல போயிட்டு இந்த காரியம் செய்யறதுனால நமக்கு தீமை என்று உணரும் போது அதிலிருந்து விலக முடியாத ஒரு பந்தத்தில் சிக்கி தவிக்கின்றோம். ஒரு இடத்துக்கு போக வேண்டாம், ஆனா போயிட்ட பிறகு அங்கே அந்த தவறான காரியத்தை செய்யாமல் திரும்பி வர முடியாது. நம்ம வந்துட்டோம், ஒரு ஃப்ரெண்டு கூட்டு போயிட்டார் அப்படின்னா வந்து தீமை தரக்கூடிய காரியம் என்று தெரியும், ஆனால் அதிலிருந்து விலக முடியும். ரொம்ப ஆழமா சிந்திச்சு பாருங்க. இந்த சிருஷ்டியில், படைப்பில் இறைநிலையே தான் ஆன்மாவாக வந்திருக்கின்றது. அதுல யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லை. இறைநிலை என்பது பேரறிவு. அப்ப அந்த பேரறிவின் ஒரு பங்கீடு, ஒரு ஸ்மால் போர்ஷன் ஆஃப் wisdom ஒவ்வொரு ஆன்மாவிலையும் இருக்குமா இல்லையா?
இருக்கு. அப்படின்னா அறிவு இல்லாம யாரும் இல்லை. அப்ப செய்கிற செயல்கள் எல்லாம் அறிவற்ற செயல்களாக இருப்பதற்கு காரணம் நமக்கு இருக்கின்ற அறிவை நாம் பயன்படுத்தவில்லை. Implementation, practical practicing it is not there. அனுபவபூர்வமாக உணர்ந்து கொண்டதை, அறிந்து கொண்டதை செயல்படுத்துகின்ற உத்வேகம் நம்மிடம் இல்லை. அதனால் துன்புறும். அதே நம்ம அறியாமை என்று சொல்லுவோம். அறியாமை இல்லை. அருமை அறியாமை என்றால் டோட்டலா எதுவும் தெரியக்கூடாது. இங்க தெரியுது, நாம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு புரியுது, ஆனாலும் விலக முயற்சி. எத்தனை காரியங்கள் எத்தனை காரியங்கள் செய்யறோம் காலையில் எழுந்ததுல பாருங்க. முட்டாள்தனமாக இருக்கின்றோம்? இல்லை. நம்முடைய முட்டாள்தனம் என்று சொன்னால் அறிந்தவற்றை செய்ய முயற்சிக்காமல் இருப்பதுதான் முட்டாள்தனம் என்ற பொருளில் வேண்டுமானால் சொல்லலாம். ஆனா உண்மையில முட்டாள்தனம் இல்லை. அப்போ ஒரு அலட்சிய போக்கு இருக்கட்டும், பார்த்துக்கலாம். ஒரு சின்ன உதாரணம் சொல்லி இந்த உரையை முடிச்சிடுறேன் நான், டைம் ஆயிடுச்சு. ஒரு ஆன்மீகவாதி குரு ஆகாய விமான பயணம் செய்யறார். உங்களுக்கெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆகாய விமானத்துல போனா அங்க ரொம்ப காஸ்ட்லி ட்ரிங்க்ஸ் கொடுப்பாங்க, லிக்கர். அது உபசரிப்பு என்று சொல்லுகிறார். அவர் அதை வாங்கி கொள்ள மறுக்கிறார். வேணாம் எனக்கு, இல்லை இல்லை, இது நாங்க தர்ற ட்ரீட், நீங்க ரொம்ப காஸ்ட்லி, உலகத்திலேயே ரொம்ப காஸ்ட்லியான மதுபானம், நீங்க ஒரு துளியாவது டேஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு. அப்போ அவர் சொல்றார், நான் ஒரு சிந்தனையாளர், எதை செய்யணும் செய்யக்கூடாதுன்னு எப்பவும் சிந்தித்து கொண்டிருப்போம். இது எனக்கு வேண்டாம், எடுத்து போய் பைலட்டுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஐயோ பைலட்டுக்கா, பைலட்டுக்கு இதை கொடுத்தா நாம ஊர் போய் சேர மாட்டோமே அப்படின்னு சொல்றாங்க அந்த ஹோஸ்டஸ், ஏர் ஹோஸ்டஸ்.
ஏன் ஏன் அப்படின்னு இது அறிந்த உடனே அவர் மூளை மழுங்கி தாறுமாறாக விமானத்தை ஓட்டி நாம் இலக்கை அடைய முடியாது. அதே தான் நானும் சொல்றேன். நீங்க கொடுக்குறீங்கன்றதுக்காக வாங்கி இதை குடிச்சிட்டேன்னா என்னுடைய சிந்தனைகள் தாறுமாறாகிவிடும். நான் சென்று சேர வேண்டிய இலக்கினை நான் அடைய முடியாது. அப்படி ஒரு தடை வரும் என்று தெரிந்து அதை எப்படி நான் செய்வேன் என்று சொல்லுகின்றார். இது ஒரு ஆன்மீக குரு. ஆன்மீக குருவுக்கு மட்டும்தான் இது பொருந்துமா? மற்றவர்களுக்கு பொருந்தாதா? எது தேவையற்றதோ அதை விலக்குகின்ற துணிவும் திடமான மன உறுதியும் கண்டிப்பாக தேவை. அதை நாம் வரவழைத்துக் கொள்ள வேண்டும், நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். மனம் தீர்மானித்தால் முடியாதது ஒன்றில்லை. வேண்டாததை நிறுத்துங்கள், அதுதான் மிக மிக முக்கியம். சாதாரணமா பணம் சம்பாதிக்கிறதுல சொல்லுவாங்க, A penny saved is penny earned. அதுக்கு அர்த்தம் விளங்குதுங்களா? ஒரு நூறு ரூபாய் சம்பாதிக்கிறத விட நூறு ரூபாய் மிச்சம் பண்றது மிகச்சிறந்தது. நூறு ரூபாய் செலவு பண்றதை நிறுத்திட்டோம்னாவே நூறு ரூபாய் சம்பாதிச்சிட்டோம்னு அர்த்தம். இது பொருளியலில் சொல்வார்கள். அதே தான் இங்கேயும். நீங்க தேவையான தேவையானவற்றை செய்து கொண்டிருந்தால் போதும். அப்படின்னா என்ன பண்ணணும்? தேவையானவற்றை நீங்க செய்யலைன்னா கூட பரவாயில்ல, தேவை இல்லாததை தவிர்த்து விடுங்க. இங்க ரெண்டு சென்டென்ஸ் இருக்கு. தேவையானதை செய்தல் என்பது ஒன்று, தேவையற்றதை தவிர்த்து விடுதல் என்பது இரண்டாவது. நீங்க முதல் சொன்னது செய்யலைன்னாலும் பரவாயில்ல, ரெண்டாவது சொன்னதை கண்டிப்பா செய்யுங்க. தவிர்த்து விடுதல், தேவை இல்லாதவற்றை தவிர்த்து விடுதல். தேவையில்லாததை நீங்கள் தவிர்க்கும் போது தேவையானதை செய்து விட்டதை போன்ற ஒரு நிறைவு வரும். அந்த நிறைவு உங்களுக்கு வெற்றியை தரும். வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும். ஆழ்ந்து சிந்தியுங்கள் அன்பானவர்கள். சிந்தனை ஒன்றே உயர்த்தும். வேண்டாதவற்றை தவிர்த்து விடுங்கள் என்று உங்களுக்கு நினைவுறுத்தி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். அடுத்த நிகழ்வுக்கு செல்லலாம்.